வணக்கம். தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணியில் இடப்பங்கீடுகள் முடிவுக்கு வந்துள்ளது. அதாவது தமிழகத்தில் 39 இடங்கள் பாராளுமன்ற தேர்தலில் தொகுதி வாரியாக பாராளுமன்ற வேட்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளது. இதில் 39 வேட்பாளர்களுடைய அந்த பட்டியல் முடிவுக்கு வந்துள்ள நிலையில் பாஜக அதாவது 20 இடங்களிலும், பாமக 10 இடங்களிலும், தமிழ் மாநில காங்கிரஸ் 3 இடங்களிலும், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சிக்கு 2 இடங்களிலும், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய திரு ஜான் பாண்டியன் அவர்களுக்கு ஒரு இடத்திலும், பாரிவேந்தன், நிவேதன், ஏசி சண்முகம் அவர்கள் தலா ஒரு ஒரு இடங்களில் போட்டியிடுறாங்க. இதில் ஓபிஎஸ் பன்னீர்செல்வம் அவர்களுடைய தரப்பு சார்பாக 4 இடங்கள் கேட்கப்பட்டுள்ள நிலையில் ஒரு இடம் தருவதாக கூறப்பட்ட நிலையிலையும் அதுலேயும் தாமரை சின்னத்தில் தான் போட்டியிடணும் அப்படின்ற சொன்னதுனால அவர்கள் போட்டியிட இல்லாத ஒரு சூழலையும் வெளியிலிருந்து நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு சூழல் அங்கே நிலவப்படுகின்றது. இது மக்களுக்கு அனைவருக்குமே, அதாவது எல்லா சமூக மக்களுக்குமே முக்கியத்துவம் கொடுத்து பாரதிய ஜனதா கட்சி இந்த இடப்பங்கீடை கொடுத்து ஒவ்வொரு பகுதியிலையும் அந்தந்த மக்களுக்கு ஏற்றாற் போல அவரவர்களுக்கு தொகுதியை வகுத்து கொடுத்து எல்லாருமே எல்லா கட்சிக்காரங்களும் எல்லா சமுதாயத்தை சார்ந்தவங்களும் அரசியலுக்குள்ளே வர வேண்டும் என்பதற்காக அரசியலில் இந்த வட்டம் தெளிவாக அவர்கள் காய நகர்த்தி அரசியலை எப்படியாவது இந்த 2024 தேர்தலை பாராளுமன்ற தேர்தலை தேசிய ஜனநாயக கட்சி சார்பாக அதிக இடங்களை கைப்பற்றப்பட வேண்டும், பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அதிக இடங்களை கைப்பற்றப்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் சிறப்பாக இந்த கூட்டணியை அமைச்சிருக்கிறாங்க. இந்த கூட்டணி ஒரு வெற்றி கூட்டணியாக அமையும், மக்கள் எதிர்பார்த்த ஒரு கூட்டணியாக இருக்கிறது அப்படின்றதை சூளுரைத்திருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த கூட்டணியானது, இந்த வெற்றி கூட்டணியானது வெற்றி பெறும் அப்படின்றதற்காக அனைத்து வேட்பாளர்களும் கடினமாக உழைத்து வேட்பாளர்கள் மக்களிடத்தில் தங்களுடைய மக்களுக்கு செய்யும் சேவைகளையும் அரசுகள் செய்த சாதனைகளையும், அதாவது பாரதிய ஜனதா மத்திய அரசு செய்த சாதனைகளையும் எடுத்துரைத்து தேசிய ஜனநாயக கட்சி அமோகமான வெற்றி வாய்ப்புகளை பெற வேண்டும் அப்படின்றதை சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக 20 இடத்துலையும் அதே இதில் வந்து 4 பேர் வந்து அதே தாமரை சின்னத்தில் தான் போட்டியிடுறாங்க. ஆக மொத்தம் 24 இடத்துல வந்து தாமரை சின்னம் வந்து நேரடியாக வந்து அந்த சின்னத்திலேயே களம் இறங்குது. இதில் வந்து அதிகப்படியாக வந்து தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணி வந்து வெற்றி பெறும் முகமாகவே கருதப்படுது அப்படின்றது வந்து மக்களும் வந்து சமூக ஆர்வலர் வந்து கூறும் விதமாக வந்து பார்க்கப்படுகின்றது. இது அந்த அளவுக்கு அந்த கூட்டணி வந்து சிறப்பாக வடிவமைத்திருக்கிறாங்க. பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். 2024 தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அமோக வெற்றி வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.